தமிழர் ஒருவர் குடியரசு துணைத் தலைவராவதற்கு எல்லோரும் ஆதரவு அளிக்க வேண்டும். நிறைகளும் குறைகளும் நிறைந்த ஆட்சியாக திமுக ஆட்சி உள்ளது. மயிலாடுதுறையில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பேட்டி. மயிலாடுதுறையில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் உள்ளம் தேடி இல்லம் நாடி பிரச்சார பயணம் மேற்கொண்டார். சின்ன கடை வீதியில் மக்களை தேடி மக்கள் தலைவர் கேப்டன் என்ற ரத்தத்திற்கு படையலிட்டு துவங்கி ரோடு போஷாக நடந்து சென்று மக்களை சந்தித்தார். பூக்கள் தூவி வானவேடிக்கையுடன் ஆடும் குதிரையாட்டம், ட்ரம்ஸ் வாத்தியம் முழங்க பேரணியாக அழைத்துச் சென்றனர். பட்டமங்கல தெருவில் நடந்து சென்றும் ரதத்தில் ஏறியும் உற்சாகமாக பிரேமலதா பொதுமக்களை சந்தித்து கையசைத்தார். தொடர்ந்து பெரிய கடை வீதி அருகே பரப்புரை செய்து பேசுகையில் மயிலாடுதுறை தொகுதி ஏற்கனவே தேமுதிக கோட்டையாக இருந்தது. வரும் தேர்தலில் மீண்டும் இத்தொகுதியில் தேமுதிக வெற்றி பெறும். அவ்வாறு வெற்றி பெற்றால் இங்குள்ள பாதாள சாக்கடை பிரச்சினைக்கு தீர்வு காணப்படும். புறவழிச்சாலை அமைக்கப்படும். புதிய பேருந்து நிலையத்தை விரைந்து பயன்பாட்டிற்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்படும். தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் தொகுதியில் கூட பேருந்து வசதிகள் இல்லை. தெருவுக்கு பத்து டாஸ்மாக் கடைகள் திறந்தவை விட வேறு பெருமை எதுவும் இல்லை. தேமுதிக வெற்றி பெற்றால் டாஸ்மாக் கடைகள் படிப்படியாக குறைக்கப்படும் என்றார். கால்டெக்ஸ் பகுதியில் ரோடு வைஸை நிறைவு செய்த பின்னர் அவர் செய்தியாளர்களிடம் கூறும்போது, தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் சி பி ராதாகிருஷ்ணன் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். அவர் வெற்றி பெற்றால் அது நிச்சயம் தமிழ்நாட்டிற்கும் தமிழர்களுக்கும் பெருமை மிகுந்ததாக இருக்கும். அவர் வெற்றி பெற அனைவரும் ஒன்றிணைந்து ஆதரவு அளிக்க வேண்டும். ஜனவரி ஒன்பதில் கடலூரில் நடைபெறும் மாநாட்டில் கூட்டணி குறித்து அறிவிக்கப்படும். திமுக ஆட்சியில் நிறைய வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை என்பது உண்மை. ஆனால் பல திட்டங்களை நிறைவேற்றியுள்ளன. நிறைகளும் குறைகளும் நிறைந்த ஒரு ஆட்சியாக இருக்கிறது. தனது கூட்டத்தின் இடையே அடிக்கடி ஆம்புலன்ஸ் வாகனம் வேண்டுமென்றே செல்வதாக எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளது குறித்து கேட்பதற்கு, இது ஆண்டாண்டு காலமாக நடக்கக்கூடிய ஒன்றுதான். நாங்களே அதை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஆம்புலன்ஸ் வாகனம் வரும், மின் விளக்குகளை அணைத்து விடுவார்கள். இது போன்ற நிறைய பிரச்சனைகள் வரும். தமிழகத்தில் கட்சி தாவாக்கள் என்பது புதுசு கிடையாது. தேமுதிகவில் கேப்டன் வளர்த்த எம்எல்ஏக்கள் முதுகில் குத்திவிட்டு சென்றதுண்டு. துரோகத்திற்கு வரலாறு கிடையாது என்றார். உடன் தேமுதிக பொருளாளர் சுதீஷ், மாவட்ட செயலாளர் பாலு, நிர்வாகிகள் மணி, கிருஷ்ணன் உள்பட பலரும் கலந்து கொண்டனர்.